பாருங்கள், Nijam Tv, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காணும்படிக்கு உதவி செய்திருக்கிறார். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்போதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டது ஒரு புதிய நாளின் காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம். தேவரீர் காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கபடி நான் நன்றி அப்பா. இந்த நாளையும் கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறீங்க. உம்முடைய கிருபைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்திருக்கிறீங்க. இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெபதூபங்கள் ஒவ்வொன்றும் தேவனுக்கு முன்பாக உமக்கு மகிமையை கொண்டு வருகிறதா இருக்கட்டுமே. உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் உயர்ந்திருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா
கீதம் பாடுவோம்,
வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஆ ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம்.
ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலோ, துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலோ, தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலோ, பயமுமில்லை கலக்கமில்லை, பயமுமில்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஆஹா, ஓசன்னா ஜெயம் நமக்கே. யோர்தானின் வெள்ளம் வந்தாலோ, எரிகோ கோட்டை எதிர் நின்றாலோ, யோர்தானின் வெள்ளம் வந்தாலோ, எரிகோ கோட்டை எதிர் நின்றாலோ, பயமுமில்லை கலக்கமில்லை, பயமுமில்லை கலக்கமில்லை, மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஆஹா, ஓசன்னா ஜெயம் நமக்கே. இயேசுராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசுராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஓசன்னா ஜெயம் நமக்கே.
இருக்கிற இடங்களை எல்லார் கண்களையும் மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம ஆண்டவரை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் படைத்தவரே உம்மை துதிக்கிறோம். வார்த்தையினால உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் உண்டாக்கினவைகள் எல்லாம் இன்று வரை ஆண்டவரே அப்படியே அது தன் தன் வேலைகளை செய்யக்கூடிய அளவுக்கு உண்டாக்கி இருக்கிறீங்களே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய படைப்புகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை காண்பவரே உம்மை துதிக்கிறோம், எங்களை காப்பவரே உம்மை துதிக்கிறோம், எங்களை காலமெல்லாம் வழி நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உள்ள கையில வரைந்து வைத்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, உம்முடைய ஜனத்திற்காக ஆண்டவரே, செங்கடலை பிளந்தவரே உம்மை துதிக்கிறோம். யோர்தானை பிரித்தவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எரிகோ கோட்டையை தகர்த்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். கன்மலையிலிருந்து தண்ணீரை வர வைத்தவரே உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மன்னாவை பொழிந்தருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு மகிமையை செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் குறைவில்லாதபடி உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றியப்பா, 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 நன்றியப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றியப்பா, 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 நன்றியப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுது கூட தகப்பனே உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இரவெல்லாம் காத்தீரே நன்றி அப்பா, இரவெல்லாம் காத்தீரே நன்றி அப்பா. ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றி. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே நன்றியப்பா, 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 நன்றியப்பா. ஆண்டவரே, தனிமையில துணை நின்றீரே நன்றி ஆண்டவரே. சத்துரு வெள்ளம் போல் எழும்பும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அதற்கு விரோதமாய் ஜெயக்கொடி ஏற்றி இருக்கிறீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையில கூட தகப்பன், எங்களிலே காணப்படுகிற பாவங்கள், சாபங்கள், உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், உமக்கு பிரியமில்லாமல் நாங்கள் செய்திருக்கிற பாவங்கள், அறிக்கையிடாத மன்னிக்கப்படாத பாவங்கள் இருக்குமேயானால் இந்த காலை பொழுதுல ஒரு விசை எங்களை இப்படி திரு ரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் எங்களை மாற்றி இந்த வேளையில கூட உம்முடைய பிரசன்னத்தினால எங்களை மூடும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துங்க. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீரா. இப்பொழுது கூட வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம், மீகா ரெண்டாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பதிமூணு வசனங்கள் இருக்குது. பதிமூணையும் வாசிடுவோம்.
அக்கிரமத்தை யோசித்து தங்கள் படுக்கைகளின் மேல் பொல்லாப்பு செய்ய எத்தனம் பண்ணி தங்கள் கையில் வல்லமையை இருக்கிறபடியினால் விடியற்காலமாகிற போது அதை நடப்பித்து
வயல்களை இச்சித்து பறித்து கொண்டு வீடுகளை இச்சித்து எடுத்துக்கொண்டு புருஷனையும் அவன் வீட்டையும் மனுஷனையும் அவன் சுதந்திரத்தையும் ஒடுக்குகிறவர்களுக்கு ஐயோ.
ஆகையால் கர்த்தர், நான் இந்த வம்சத்தாருக்கு விரோதமாய் தீமையை வருவிக்க நினைக்கிறேன், அதினின்று நீங்கள் கழுத்தை நீக்க மாட்டீர்கள். நீங்கள் மேட்டிமையாய் நடப்பதில்லை, அது தீ தீமையான காலம்.
அந்நாளில் உங்கள் பேரில் ஒப்பு சொல்லி நாம் முற்றிலும் பாழானோம், நமது ஜனத்தின் சுதந்திரத்தை மாற்றி போட்டார், என்னமாய் அதை என்னை விட்டு நீக்கி போட்டார், நமது வயல்களை பிடுங்கி பகிர்ந்து கொடுத்தாரே என்று துயரமான புலம்பலால் புலம்புவார்கள்.
கர்த்தரின் சபையில் சுதந்திர வீதங்களை அளந்து கொடுக்கிறவர்கள் உனக்கு இல்லாதிருப்பார்கள்.
தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பீர்களாக என்கிறார்கள். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். இந்த பிரகாரமாய் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லாவிட்டால் நிந்தை நீங்காதே.
யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகி குறுகியிருக்கிறதோ? அவருடைய கிரியைகள் இவைகள் தானோ? செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ?
என் ஜனங்கள் பூர்வ முதல் சத்துருவை போல் எழும்பினார்கள். யுத்தத்திலிருந்து திரும்பி வந்து வழியில் அஞ்சாமல் கடந்து போகிறவர்களுடைய மேல் அங்கியையும் வஸ்திரத்தையும் உரிந்து கொண்டீர்கள்.
என் ஜனத்தின் ஸ்திரீகளை அவர்களுடைய சௌ சௌக்கியமான வீடுகளிலிருந்து துரத்தி விட்டீர்கள். அவர்களுடைய குழந்தைகளுக்கு இருந்த என் அலங்காரத்தை என்றைக்கும் இல்லாதபடிக்கு பறித்து கொண்டீர்கள்.
எழுந்திருந்து போங்கள், இது நீங்கள் இளைப்பாறும் இடமல்ல, இது தீட்டுப்பட்டது, இது உங்களை நாசப்படுத்தும். அந்த நாசம் மிகவும் கொடியதாயிருக்கும்.
மனம் போகிற போக்கின்படி போய் அபத்தமானதை உரைக்கிற ஒருவன் திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் குறித்து நான் உனக்கு பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்திற்கு ஏற்ற பிரசங்கியாயிருப்பான்.
யாக்கோபின் ஜனங்களே, உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாய் கூட்டுவேன். இஸ்ரவேலில் மீதியானவர்களை நிச்சயமாய் சேர்ப்பேன். போஸ்ராவின் ஆடுகளைப் போல் அவர்களை ஏக கூட்டமாக்குவேன். தன் தொழுவத்துக்குள்ளே சேர்ந்த மந்தைக்கு சமானமாய் ஜனத்திரள் ஜனத்திரளினாலே இரைச்சல் உண்டாகும்.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்களை முன்னணியில் நடந்து போவார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்கு உங்க எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதிகாலையில் அவரை தேடுகிற எந்த ஒரு மனுஷனும் அவரை கண்டடைவான். ஏன்னா காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். புதிய கிருபைகளை பெற்றுக்கொண்டால் கர்த்தர் நேர்த்தியாய் நடத்துகிறதை அவன் உணர முடியும். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல வாசிங்கன்னா இந்த ரெண்டாவது அதிகாரம், மீகானாலே அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இந்த ரெண்டாவது அதிகாரத்துல முழுசும் பார்த்தா ஜனங்களோடு கூட கர்த்தர் சண்டை போடுறது மாதிரி தெரியுது இல்லையா? சண்டை போடுறது மாதிரி தெரியுது. இது ஏன், இது யாரை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கணும்னு சொன்னா முதல் அதிகாரத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா, ஆமா, அந்த இது மீகா தீர்க்கதரிசியுடைய காலம் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்னும் யூதா ராஜாக்களுடைய நாட்களில் மொரேசை மொரேசா ஊரானாகிய மீகாவுக்கு உண்டானதும் அவன் சமாரியாவுக்கும் எருசலேமுக்கு விரோதமாய் தரிசித்ததுமான கர்த்தருடைய வார்த்தைன்னு போட்டிருக்கு முதல் அதிகாரத்துல முதல் வசனத்துல.
இப்போ எதுக்கு விரோதமா சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சமாரியாவுக்கும் எருசலேமுக்கும். சமாரியாங்கிறது இஸ்ரவேலுடைய தலைநகரம், எருசலேம்ங்கிறது யூதாவுடைய தலைநகரம். சமஸ்த இஸ்ரவேல், மொத்த இஸ்ரவேல் தேசத்துக்கும் இஸ்ரவேலின் குடிகளுக்கும் சொல்கிற வார்த்தைகள் தான் இவைகள். சரியா? இது இந்த தீர்க்கதரிசியை குறித்து நம்ம கொஞ்சம் சரித்திரத்தை பின்னத்துல பார்த்தா, இந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கு அப்புறமா ஓசியா வருவார். இந்த ஓசியாக்கு அப்புறம்தான் இவர் வர்றார். நம்ம புஸ்தகத்துல ஏசாயாவுக்கு அப்புறமா எரேமியா, எரேமியாவுக்கு அப்புறத்துல அம்மா எசேக்கியேல் தீர்க்கதரிசி இப்படி வந்துடும். ஆனா வருஷத்தின் கணக்கில் பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசிக்கு அப்புறமா ஓசியா, ஓசியாவுக்கு அப்புறம் மீகா. இந்த மீகா இஸ்ரவேல் ஜனங்களுடைய போக்கிரித்தனத்தை பூரா ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை அப்படி கடிந்து சொல்லுவார். நம்ம இதுல பார்க்கிறோம், இந்த இடத்துல அவங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி ஜனங்களை கஷ்டப்படுத்துறாங்க, பெண்களை கஷ்டப்படுத்துறாங்க, நிலங்களை இச்சித்து எடுத்துக்கொண்டாங்க, இப்படி போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த அதிகாரத்தின் முடிவுல பார்க்கும்போது அவர் ஒரு அழகா சொல்லி முடிக்கிறார். எப்படின்னா, மீ இப்படி நீங்க கஷ்டப்படுத்தினாலும் அவர்களுக்குரிய ஆண்டவர் தடைகளை நீக்கி கடந்து போகும்படி உதவி செய்ய போகிறார் அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இதே அனுபவத்துல மற்றவர்களால நெருக்கப்பட்டு, மற்றவங்களால ஒடுக்கப்பட்டு, உங்களுக்குரியதை அவங்க பறித்து கொண்ட ஒரு நிலைமையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்காகவே இந்த வார்த்தை, தடைகளை நீக்குகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார். ஒரு ராஜா அவங்களுக்கு முன்பாடி போக கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். கர்த்தர் முன்னணியில் நடந்து போவார். ஆமா, நல்லா கவனிங்க. ஒரு நல்ல ஒரு தலைவனுக்கு பின்னாடி போறதை எல்லாரும் நம்ம இன்னைக்கு நம்முடைய பழக்கமா வச்சிருக்கோம். எல்லாருக்குள்ளேயும் இப்ப அரசியலா இருக்கட்டும், ஆமா சர்ச்சை சம்பந்தப்பட்ட காரியமா இருக்கட்டும், ஒரு தலைமை அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம ஏங்கி வருகிறோம். ஒருவேளை பிரிவினைன்னு வரும்போது இங்க ஒரு டீம் அப்படின்னா ஒரு தலைமைக்கு பின்னாடி போகும், இங்க ஒரு டீம் ஒரு தலைமைக்கு பின்னாடி போகும். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். கர்த்தர் முன்னணியில் நடந்து போனா என்ன நடக்கும்? வேதத்துல நிறைய எடுத்துக்காட்டுகளை பார்க்கிறோம். அவர் முன்னணியில போயாச்சுன்னா ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாது, ஒரு நாளும் நமக்கு எதிராய் ஒருவரும் வரவும் முடியாது. அப்படின்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இப்ப இன்னைக்கு நீங்க புறப்பட்டு போகிற உங்க பிரயாணத்துல, இன்னைக்கு உங்க தொழிலுக்காக நீங்க போகிற இடத்துல, மற்றும் உங்க க நன்மையான காரியங்களுக்காக நீங்க எங்கெங்கெல்லாம் புறப்பட்டு புறப்பட்டு போறீங்களோ, கர்த்தர் உங்கள் முன்னணியில் நடந்து போவார், நடந்து போவார். நடந்து போனா அது உங்களுக்கு நிச்சயமாய் மேன்மையாகத்தான் இருக்கும். உங்களுக்கு விரோதமா யாரும் எழும்பி வர முடியாது. வேதத்துல ரெண்டு ஒரு எடுத்துக்காட்டுகளை பார்க்கும்போது முதல் ஒரு காரியம், நீங்க யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய திருவிழா நடக்குது. அங்க ஒரு பெரிய திருவிழா நடக்குது. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு திருவிழா, கன்றுக்குட்டியை உண்டாக்கி அதுக்கு பணிவிட நடக்குது. அங்க ஒரே ஆட்டம் பாட்டம். வேதத்துல பார்க்கிறோம், ஆரோன் அவர்களை அவர்கள் சத்துருக்கு நடுவே நிர்வாணமாக்கி இருந்த. அப்ப அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார், உன் ஜனங்கள் கெடுத்துக்கிட்டாங்க போ, இறங்கி போன்னு சொல்லி அனுப்புறதை பார்த்து இங்க வந்து பார்க்கும்போது வித்தியாசமான சூழ்நிலை. அங்க ஒரு பெரிய காரியம் நடந்தது நமக்கு தெரியும். சரி, இப்ப முப்பத்தி மூணாவது அதிகாரத்துக்கு வரும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்க கூட வரமாட்டேன்ப்பா. நான் வந்தேன்னு சொன்னா இவங்க பண்ற எல்லா போக்கரித்தனத்துக்கும் எனக்கு கோபம் வரும். ஆண்டவர் ஒரு மனுஷன மாதிரியே சொல்றார், இவங்க பண்ற போக்கரித்தனத்துக்கு எனக்கு கோபம் வரும், நான் உடனே அழிச்சு விடுவேன். அதனால நான் உங்க பின்னா உங்க முன்னாடி நான் போக மாட்டேன்ப்பா, உங்க கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றதை பார்க்கிறோம். இப்போ மோசே ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கிறார். என்ன ரிக்வஸ்ட்? ஆண்டவரே, நீர் எங்க முன்னாடி வரலன்னு சொன்னா எங்களை விட்டு இந்த இடத்த விட்டு கிளப்பாதான், நீர் எங்களை இந்த இடத்த விட்டு கிளப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். ஒரு நல்ல ஒரு காரியம். நீர் எங்களுக்கு முன்னாடி போகலன்னா இந்த இடத்தை விட்டு எங்களை கிளப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். பாருங்க, ஏன்னா மோசேக்கு தெரியும் ஆண்டவர் தான் நடத்திக்கிட்டு போக முடியும். நம்ம ஒரு தலைவன்னு நினைக்கிறோம், நான் தலைவன் அல்ல, ஆண்டவர் தான் எனக்கு தலைவர்னு தெரியும். ஆகவே தான் கேட்கிறார், நான் நீர் எங்க கூட வரலன்னா, எங்க முன்னாடி நீங்க போகலன்னா எங்களை இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போக பண்ணாதேயும். அந்த முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல யாத்திராகமத்துல பாத்தீங்கன்னா அப்படி சொல்லப்பட்டிருக்கும். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் பார்க்க, அதுக்கப்புறமா சரி என் சமூகம் உனக்கு முன்னாடி போகும். ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டார். ஒரு மோசேயினுடைய விசுவாசம் அது. எனக்கு முன்னாடி ஆண்டவர் போனாதான் நான் ஜெயிக்க முடியும், எனக்கு சொன்ன மாதிரி கானானை சுதந்திரிக்க முடியும். ஆகவே மோசே அப்படி ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக. சரிதானே? அப்படின்னா கர்த்தர் தனக்கு முன்பாக போனதா மேன்மை உண்டாயிருக்குன்னு சொல்லி அங்கே ஒரு மோசே அறிந்து கொண்டார். இதே மாதிரி நம்ம அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம் தாவீதினுடைய அனுபவம். ராஜாவா வந்துட்டாரு. ராஜாவா ஆன உடனே ரெண்டு சாமுவேல்ல பாத்தீங்கன்னா ஐந்தாவது அதிகாரத்துல பெலிஸ்தியர் வந்து இவருக்கு பிடிக்க வர்றாங்க. பிடிக்க வரும்போது முதல்ல கேட்கிறாரு, இவங்க பிடிக்க வந்துட்டாங்களே என்ன செய்யணும்னு. நீ புறப்பட்டு போ, நான் ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் அழகா சொல்லிட்டார். சரி, ரெண்டாவது தடவை அதே மாதிரி வரும்போது கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார்னு சொல்றார். ஆமா, கர்த்தர் உனக்கு முன்பாக, அதாவது நீ அவங்களுக்கு எதிராக புறப்பட்டு போ, முசுக்கட்ட செடிகளுடைய நுனியில இரைச்சல் கேட்கும் போது நீ புறப்பட்டு போன்னு சொல்லிட்டு, நீ புறப்படுறதுக்கு முன்னாடியே கர்த்தர் உனக்கு முன்னாடி புறப்பட்டு இருப்பார் அப்படி சொல்றத பாக்குறோம். பாருங்க, கர்த்தர் முன்பாக புறப்பட்டு போனபடியினாலே அந்த பெலிஸ்தரை மடங்கடிக்கிறத பாக்குறோம். ஜெயிச்சாங்க. தாவீது மடங்கடிச்சிட்டு வரார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு காரியம், ஆமா, கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, கர்த்தர் ஏன் முன்னணியில நடந்து போவார்? கர்த்தர் ஏன் முன்னணியில நடந்து போனா நான் போகக்கூடிய இடத்துக்கு சரியா போய் சேருவேன். கர்த்தர் என் முன்னணியில நடந்து போனா எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என் முன்னணியில நடந்து போனா தாவீதுக்கு ஜெயம் கொடுத்தது போல எனக்கும் ஜெயம் உண்டாயிருக்கும். அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. ஆமா, கர்த்தர் அவர்கள் முன்னணியில் அப்படிங்கிற இடத்துல கர்த்தர் என என்னுடைய முன்னணியில் நடந்து போவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். உங்க காரியத்தை எல்லாம் நேர்த்தியாய் தம்முடைய சித்தத்தின்படி அவர் நிறைவேற்றி தருவார். அதில் யாதொரு குறைவும் இருக்காது. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா இன்றைக்கு உங்க பணிகளுக்கு கடந்து போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் எங்களுக்கு முன்பதாக நீங்க கடந்து போகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க கூட நீங்க இருந்து எங்களுக்கு முன்னணியத்துல நீங்க இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலையும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன்பதாக இருக்கிற தடைகளை மாற்றி போட்டு பிள்ளைகளை நடத்தி செல்ல போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சரீரத்தில் அந்த வியாதி என்கிற இந்த தடையை என் ஆண்டவர் நீர் நீக்கி போடுவீராக. உச்சம் தலைமுதல் உள்ளம் கால் வரை இருக்கக்கூடிய வியாதிகள் பலவீனங்கள் இப்பொழுது என் ஆண்டவர் நீர் மாற்றி போடுவீராக. இந்த காலை பொழுதுல உம்முடைய உயிர் தெழுந்த வல்லமை பிள்ளைகள் மேல இறங்கட்டும் அப்பா. ஒரு சுகத்தை காண செய்யுங்க. வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் அப்பா. பலவீனமே பிள்ளைகள் சரீரத்தை விட்டு வெளியேறு என்று இயேசுவின் நாமத்தினால கட்டளையிடுகிறோம். ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்து இன்றைக்கு சாட்சியாக நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். ஜென்ம சுபாவங்கள் மாறட்டும். போதை பழக்க வழக்க அடிமைத்தனத்திலிருந்து, பாவ அடிமைத்தனத்திலிருந்து பிள்ளைகளை விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் விடுவிப்பீராக, என் ஆண்டவர் விடுவிப்பீராக, என் ஆண்டவர் விடுவிப்பீராக.
நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. ஆண்டவரே, தேர்வு செமஸ்டர் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள் எல்லாம் நல்ல முறையில தேர்வு எழுத என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிப்பீராக, நீங்க ஆசீர்வதிப்பீராக, நீங்க ஆசீர்வதிப்பீராக. செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்களில காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும் ஐயா. திருமண வயதை கடந்திருக்கிற பிள்ளைகளை எல்லாம் நினைத்தருளுங்கப்பா. திருமண தடைகளை மாற்றி போடுவீராக. தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் திருமண தடைகளை மாற்றுங்க, கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் அப்பா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகள் சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே, ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் காணப்படுகிற பிரிவினைகள், போட்டி, பொறாமைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீங்க மாற்றியருளும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். மாறக்கூடாதது ஒன்றுமில்லை அப்பா. பெரிய காரியத்தை என் ஆண்டவர் நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். செய்யுங்கப்பா. ஆண்டவரே, கையின் பிரயாசத்தை எல்லாம் ஆசீர்வதிங்க. செய்கிற வியாபாரங்கள், செய்கிற தொழில், செய்கிற விவசாயம், கையிட்டு செய்கிற கைத்தொழில் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுங்க. உண்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற எல்லா கையின் பிரயாசத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணுவீராக. நீங்க வாய்க்க பண்ணுவீராக. நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சூட்டுங்கப்பா. ஆண்டவரே, நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறிப்போவதாக, மாறிப்போவதாக, மாறிப்போவதாக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா. ஆண்டவரே, கடன் பாரங்கள் எல்லாம் மாறி பிள்ளைகள் கடன்களை எல்லாம் அடைத்து சுகமாய் சமாதானமாய் வாழ புதிய வாசலை திறந்தருளுவீராக. வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. வீடு கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுற, ஜெபிக்கிற, வாஞ்சிக்கிற பிள்ளைகள் கட்டுமான பணியை துவங்க என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க. அதற்கான எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மையும் கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நடக்கிற அந்த ஜெபத்தில் பங்கு பெறுங்க. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணி முதல் ஒரு மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வச்சு நடக்குது. நீங்களும் பங்கு பெறுங்கள். தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெற்று கர்த்தர் கொடுக்கிற மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளைக்கு காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.